விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அந்த குழந்தைகள் மூலமாக ஏதோ ஒரு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு செலவுகள் மீன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக கல்லூரி படிப்பிற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு தருணம். அடுத்து அவர்களுடைய வேலை உத்தியோகத்திற்காக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தருணம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்திற்காக இந்த விருச்சிகராசி என்பர்கள் நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. அது எல்லாமே இந்த மாசத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா நடக்கக்கூடிய ஒரு தருணம். ஏற்கனவே ஜனவரி பிப்ரவரியில எக்ஸாம் எழுதிருக்கிறீங்க அப்படின்னா இந்த ரிசல்ட் வரதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல யாருக்காவது எக்ஸாம் இருக்கு அப்படின்னா நல்ல அந்த தேர்வுகளெல்லாம் நல்ல திறமையாக எழுதக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம்ன்றது இந்த காலகட்டத்துல ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக தான் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு பயணம், வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டுல தொழில் அமைப்புகள் எல்லாமே மிக சிறந்த முறையில இருப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு.